இது என்னது?
என்ன வெத்தலை பாக்கெல்லாம் வச்சிருக்கிற?
ஆமா.
ஆ.
இதுல என்ன?
இது வெற்றிலை.
வெத்தலை.
ஆமா.
இதுல ஏழு பூ இருக்குதா?
ஆ.
அது என்னென்ன பூ?
தெரிந்தே ஆகணும் வேண்டுமா?
ஆமா.
அப்படியா?
ஆ.
இந்த வெற்றிலையில இங்க கீழே இருப்பது என்ன?
ஏ. காம்பு.
ஆமா.
ஆ. காம்பு.
காம்பு.
ஓ.
இதுதான் ஆ.
காம்பு. அதான் அதுல பூ கடைசியா பூ வருது.
ஆமா. ஒரு பூ வந்துடுச்சா?
ஆ.
ரெண்டாவது, இதுல கோடு கோடா தெரியுது பாரு.
ஆ. ஆமா.
இது என்ன?
நரம்பு.
ஆமா.
ஆ.
நரம்பு.
நரம்பு. அதுல கடைசியில பூ வருது.
ஆமா.
ரெண்டு பூவாச்சு.
ரெண்டு பூ ஆயிடுச்சா?
ஆ.
அப்புறம் இது என்ன பண்ணும் வெத்தலைய?
ஆ. ஆ.
முன்னும் பின்னும் என்ன பண்ணுவோம்?
ஆ, துடைக்கிறோம்.
துடைப்பு.
துடைப்பு.
ஆமா.
ஆ.
எத்தனை பூ வந்திருக்குது?
மூணு பூ ஆச்சு.
ஆமா.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ஆ.
ரெண்டா?
ஆ, மடிக்கிறோம்.
ஆமா.
ஆ.
மடிப்பு.
இது மடிப்பு.
எத்தனை பூ ஆச்சு?
நாலு பூவாச்சு.
ஆமா.
ஆ.
அப்புறம் இது என்ன பண்றோம்?
ஆ. ஆ.
மடிச்சதுக்கு அப்புறம் வாயில வச்சு என்ன பண்றோம்?
ஆ. அடைக்கிறோம்.
அடை.
அடைப்பு.
ஆமா.
ஆ.
எத்தனை பூ வந்திருக்குது?
அஞ்சு.
ஆமா.
ஆ.
அதுக்கப்புறம் இது வெத்தலைய மெல்லும் பொழுது என்ன ஆகுது?
ஆ. ஆ. ஆ.
என்ன நிறத்துல இருக்குது?
சிகப்பு.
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 ஆமா.
ஆ.
எத்தனை பூ ஆச்சு?
ஆறு ஆச்சு.
அதுக்கப்புறம் என்ன பண்றோம்?
துப்புறோம்.
துப்பு.
துப்பு.
எத்தனை பூ வந்திருக்குது?
ஏழு பூவு.
ஆ.
ஆ.
சரியா போச்சா?
பாத்துக்காவ. அப்படியே அந்த கண்டார ஓடுது. ஆ.
ஏய்.